ஹாய் மக்களே, இன்னைக்கு Bigg Boss eighteen episode number வந்து ஃபிஃப்டி ஒன்னை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யாரை காட்டுறாங்கன்னா நம்ம யாமினியை காட்டுறாங்க. அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க அந்த செட்டெல்லாம் பார்த்து. அவங்க வந்து மைக்கில் பயந்துனே பேசுகிறாங்க, பிக் பாஸ் எனக்கு பயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கவேன்ட்டு பயந்துன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய், யாமினி, ரஜத் இவங்க பேரும் மூணு பேருமே அந்த கிச்சன் ஆண்ட இருக்காங்க. அப்போ வந்து திக்விஜய் கேட்குறாரு, ரஜத் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னதுக்கு அதுக்கு ரஜத் சொல்றாரு, நான் சமைக்கிறேன், ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைப்பேன், தனித்தனி குரூப்புக்குன்னு தனித்தனியாக சமைக்க மாட்டேன்னு சொன்னோடனே திக்விஜய் சொல்றாரு, இப்படி தான் சமைக்கணும், யார் யாருக்கு ஏற்ற போல அது போல தான் நீங்கள் சமைக்கணும்னு சொன்னதுக்கு நான் அப்படி சமைக்க மாட்டேன்னு ரஜத் சொல்லிடுறாரு. திக்விஜயும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து அவினாஷை கேட்குறாரு, நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்கன்னு. அதுக்கு அவினாஷ் சொல்றாரு, நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஃபர்ஸ்ட் நீ வந்து அப்போ என்ன சொன்ன, நீ எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு சொன்னல, அதே போலதான் நாங்களும் சொல்லுவோன்ட்டு அவினாஷ் வந்து சொல்றாரு. ஷகத் வந்து ஷில்பா மேம் கிட்ட சொல்றாங்க, உள்ள சொல்றாங்க, இது போல திக்விஜயை பார்த்தா பெருமையா தான் இருக்கு. மொத வந்து டைம் கார்டா இருந்த போதெல்லாம் அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா வேலை செய்யலைன்னு சொன்னோடனே அவங்கள விட்டுருவாங்க. ஆனா திக்விஜய் அப்படி கிடையாது, அவங்க செய்யலைன்னு சொன்ன பிறகும் அவங்க தானாவே வந்து செய்யறாங்க, அது வந்து பெருமை தானே. திக்விஜய் இந்த டைம் கார்டு டாஸ்க்ல நல்லா தான் விளையாடுறாருன்னு நல்லா பெருமையா சொல்றாங்க திக்விஜய. அவினாஷ் வந்து திக்விஜய் வந்து அந்த கார்டன் ஏரியா இருக்குல்ல, அங்க வந்து கிண்டல் பண்ணிருக்காரு. அந்த டைம்ல தான் வந்து ஸ்ருதிகாவும் கரணும் வந்து அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒரு பேஸ்கெட்ல எடுத்துன்னு வருவாங்க. அப்போ வந்து என்ன சொல்வாருன்னா, ஆலிஸை இப்படி தானே இட்டுன்னு போய் விட்டீங்கன்ட்டு கேட்கும் போது ஈஷாவுக்கும் அவினாஷுக்கும் ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அதுக்கு தான் ஈஷா சொல்றாங்க, நேற்று தான் போனாங்க, ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் நீங்கள் இனிமேல் இப்படி சொல்றீங்கன்ட்டு கரணை வந்து திட்டின்னு இருக்காங்க. அப்போதான் சும் சொல்றாங்க, நீங்க கூட தான் சாராவை சொன்னீங்க, அப்ப நாங்க சும்மா தானே இருந்தோன்ட்டு கரனுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து சும் பேசின்னு இருந்தாங்க. அப்ப வந்து ஈஷா சொல்றாங்க கோபத்தோட, அடுத்த வாரம் வந்து உங்களையும் இட்டுன்னு போய் விடுவாரு கரண் வெளியன்ட்டு சொல்லும் போது பரவாயில்லன்ட்டு சும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து ஸ்ருதிகா கிட்ட சொல்லின்னு ஈஷா வந்து ஃபீல் பண்றாங்க. அதாவது திக்விஜய் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, ரொம்ப ரூ ரூடா இருக்கிற போல இருக்கு, இப்படியெல்லாம் பேசின்னு இருக்கான், எனக்கு சுத்தமா பிடிக்கலன்ட்டு திக்விஜயை பத்தி சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரணை பத்தியும் சொல்றாங்க, ஆலிஸ் போனதை பத்தி ஃபீல் பண்ணின்னு இருக்கும்போது இப்படி சொல்றாரு கரண், ரொம்ப பர்சனலா பேசின்னு இருக்காருன்ட்டு ஈஷா சொல்லின்னு அழறாங்க. அப்பதான் வந்து ஸ்ருதிகா வந்து சமாதானப்படுத்துறாங்க அவங்கள. அப்ப வந்து பகு, அதாவது யாரு பகாஜியும் அழுவாரு, ரொம்ப பர்சனலா பேசுறாரு, அது ரொம்ப ஹர்ட் ஆகுதுன்ட்டு பகாஜியும் அழுவாரு. ஸ்ருதிகா வந்து ரெண்டு பேருக்குமே சமாதானப்படுத்தின்னு இருப்பாங்க. ஸ்ருதிகா வந்து இப்ப அது போல அவன் பேசினாரு இல்ல கரண், அதனால கேட்கறதுக்காக ஸ்ருதிகா போவாங்க. அப்போ வந்து கரண் கிட்ட கேட்பாங்க, கரண் நீ வந்து ரொம்ப பர்சனலா பேசுற, எதுக்கு வெளியே நடந்த கதையெல்லாம் எடுத்துட்டு வந்து உள்ள பேசுற, அது போல பேசுறது ரொம்ப தப்பு, நீ ரொம்ப பர்சனலா போறன்ட்டு கேட்கும் போதே சும் வந்து உள்ள வந்துடுறாங்க. ஆஹ் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து கரண் கிட்ட கேட்டேன், அவர் அப்படிதான் இருப்பேன்னு அவர் சொல்றாருன்னு சொல்லி ஸ்ருதிகா என்ன சொல்றாங்க, நீ வந்து கரணா, நான் கரண் கிட்ட தானே பேசுறேன், நடுவுல நீ ஏன் வரேன்ட்டு சும்மா கேக்குறாங்க. அதுக்கு சும்மி என்ன சொல்றாங்கன்னா, அவர் நான் கேட்டதுக்கும் இதை தான் பதில் சொன்னாரு, அதனால தான் நானும் உன்னை உன்கிட்ட சொன்னேன்னு சொன்னதுக்கு கரண் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படிதான் நடந்துப்பேன், என்கிட்ட இருந்து நான் எந்த எப்படியும் மாற மாட்டேன்ட்டு சொல்றாரு. அதுக்கு தான் ஸ்ருதிகா உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்ட்டு ஏந்து போறாங்க. அப்ப வந்து கரண் சொல்றாரு, போ அங்க இதே சண்டை நடக்குது பாரு, அதை போய் தீர்த்து வை போன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டல் பண்ற போலே ஸ்ருதிகாவை சொல்றாரு. விவியன் வந்து ஷில்பா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஷகத் முன்னாடி வந்து பாம் போட்டேன் சொல்லி சிரிக்கிறாரு. அந்த இடத்துல வந்து கரண் இருக்கிறாரு. கரண் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா பாரா, இந்த காரணத்தை வச்சு வந்து சாகத் வந்து உன்னை வந்து நாமினேட் பண்ணுவான்ட்டு சொல்லி சிரிக்கிறாங்க. இதே விஷயத்த வந்து ஷகத்தும் வந்து ஈஷா அவினாஷ் கிட்ட சொல்லி சிரிக்கிறாங்க. இது போல விவியன் வந்து நான் இருக்கிறேன்னு கூட தெரியாம என் முன்னாடியே வந்து பாம்பு போட்டாருன்னு சொன்னோன்னே அவங்களும் சிரிக்கிறாங்க. அதுக்கு வந்து அவினாஷ் சொல்றாரு, நீ வந்து ரொம்ப பிளெஸ்டா இருக்க, ஏன்னா உன் முன்னாடி என்னதான் நடந்திருக்கு இதுன்ட்டு சொல்லின்னு சிரிக்கிறாரு. அதுக்கு வந்து ஷகத் சொல்றாங்க ஆன்ட்டு ஒரு மாதிரி வாமிட் பண்ற போல பண்றாங்க. விவியன் வந்து ஷில்பா கிட்ட சொல்றாரு, அதாவது கரண் வந்து பேசுறது கொஞ்சம் ரூடா இருக்கு, அதே போல வந்து பர்சனலா பேசுற போல இருக்கு, அதை அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும்ட்டு ஷில்பா கிட்ட சொல்லின்னு இருக்காரு. உடனே வந்து ஷில்பா வந்து கரண் கிட்ட சொல்றாங்க, நீ வந்து பர்சனல் பத்தி எல்லாம் பேச தேவையில்ல, அங்க வெளியே நடந்ததை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, கொஞ்சம் நீ வந்து இங்க நடக்கிறத மட்டும் பேசு, ரொம்ப பர்சனல் உள்ள போற போல இருக்கு, இது என்னுடைய ரிக்வெஸ்டா கேக்குறேன், இதை கொஞ்சம் நீ மாத்திக்கன்னு சொன்னதுக்கு கரண் என்ன சொல்வாருன்னா, ரிக்வெஸ்டா சொல்றீங்க, நான் இப்ப வேணா அமைதியா இருக்கேன், ஆனா எனக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ நான் சொல்லுவேன், அதை என்னை யாராலும் மாத்த முடியாதுன்ட்டு கரண் சொல்றாரு. அதுக்கப்புறம் கிச்சன்ல என்ன நடக்குதுன்னா, அங்க இருந்து ஷில்பா வராங்க. ஷில்பா வந்தோடனே அவினாஷ் என்ன பண்ணுவார், எப்பயுமே வந்து ஷில்பா மேம் வந்து அவினாஷ் வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது அவருடைய பாடியை வந்து அவர் ஸ்ட்ரக்சர் பாரு, அவருடைய ஆர்ம்ஸை பாரு அப்படி இப்படின்னு சொல்லுவ சொல்லின்னு இருப்பாங்கல்ல கஷிஷ் கிட்ட. அப்ப அதனால வந்து அவினாஷ் அவருடைய ஷர்ட்டை வந்து அவுத்துட்டு என்னுடைய ஆமா பாருங்க, என்னுடைய வந்து சிக்ஸ் பேக்கை பாருங்கன்ட்டு சொல்லின்னு கிண்டல் பண்ணிருக்கிறாரு. அதுக்கு வந்து ஷில்பா சொல்றாங்க அவினாஷ் அவினாஷ்ன்ட்டு மூஞ்ச மூடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, பகாஜி இருக்கல்ல, அவர் வந்து அங்க டீ போட்டு அது வாஷ் பண்ணியிருக்காரு போல. அவர் சொல்றாரு, திக்விஜய்க்கு வந்து மம்மி யாருன்னா கரண் தான், கரண் சொல்றது தான் திக்விஜய் டைம் கார்டு வந்து செஞ்சுன்னு இருக்காருன்னு சொல்லுவா சொல்லுவாரு. அதை இப்போ கேட்டோன்னே எல்லாரும் சிரிச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விவியன் வந்து சமைச்சுன்னு இருப்பாரு. அது வந்து திக்விஜய் கிட்ட என்ன என்ன சொல்வாருன்னா, இந்த வீட்டுல யாரு வேலை செய்யாம இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஸ்பெஷலா சமைக்கிறேன்ட்டு விவியன் வந்து திக்விஜய் கிட்ட சொல்வாரு. அப்பதான் வந்து கரண்னு சொல்வாரு, இவ்வளோ நல்லா சமைக்கிறீங்களே, அப்ப எல்லாருக்கும் சேர்த்து சமைக்க சமைக்க வேண்டியதானே, வேலை செய்யறவங்க கொஞ்சம் பேர் தானே இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்து சமைக்கலாம்னு சொன்னதுக்கு விவியன் என்ன சொல்றாருன்னா முடியாதுன்னு சொல்லிடுறாரு. நைட்டா ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா, கரண், சும்மு இவங்க எல்லாம் பெட்ல படுத்துன்னு இருக்காங்க. அப்ப திக்விஜயும் அங்க உட்காந்து இருக்காரு. அப்ப வந்து ஷில்பா என்ன சொல்றாங்கன்னா, ரஜித்து நீயும் ரொம்ப க்ளோஸா தானே இருந்தீங்க, நீ போய் பேச வேண்டியதானே, சமாதானப்படுத்த வேண்டியதானே, உங்களுக்குள்ள ஏன் இவ்வளோ பிரேக் ஆகியிருக்கு, போய் நீங்க பேசி தீர்த்துக்க வேண்டியதானேன்ட்டு திக்விஜய் கிட்ட சொல்லும்போது திக்விஜய் என்ன சொல்வாருன்னா, எனக்கு வெளியே அவரை தெரியும், இருந்தாலும் நான் அதிகமாக பேசுனது இல்லை, வெறும் ஃபோன் காலில் தான் பேசிக்கணும், மீட் பண்ணது கிடையாதுன்ட்டு சொல்லின்னு இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் யாமினி இருக்காங்கல்ல, அவங்க தான் பேயினா பயந்துன்னு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து இந்த சாரா என்ன பண்ணுவாங்கன்னா, ரஜித் என்ன பண்ணுவாருன்னா அந்த சாராவுக்கு வந்து பேய் போல வேஷம் போட்டு உக்காந்து இருக்கிற போல வைப்பாங்க. அப்போ வந்து அந்த பகா இருக்காருல்ல, அவர் வந்து அந்த யாமினியோடைய பெட்ஷீட்டை வந்து இழுப்பாரு. அப்போ வந்து பயப்படுவாங்க, பயமா இருக்கு பயமா இருக்கு பிக் பாஸ் பயமா இருக்குன்ட்டு. அப்போ வந்து ஷகத் தான் பக்கத்துல இருந்து பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி இருப்பாங்க. ரொம்ப பயந்துன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் போறதுக்கு வந்து ரஜத்தை கூப்பிடுவாங்க. ப்ளீஸ் வந்து நான் ரெஸ்ட் ரூம் போற வரைக்கும் வாங்கன்னு கூப்பிடும்போது ரஜத்தும் போவாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து சிரிச்சுனே இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அவினாஷ் வந்து ஈஷா கிட்ட சொல்வார், இது போல விளையாடுறாங்க, அவங்க ரொம்ப பயப்படுறாங்கன்ட்டு. அவினாஷ் போய் அவங்க அந்த யாமினியை வந்து அந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து இட்டுன்னு வருவாரு. இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் நல்லத்தனமாக தான் இருந்துச்சு. ப பரவாயில்ல, அவினாஷும் கொஞ்சம் நல்ல மனசாலாம் இருக்குன்ற போல தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கரண் கா காலைல காட்டுறாங்க. கரண் எழுந்தோடனே அவர் என்ன பண்ணுவார், சாப்பிடுவார் இல்லை, அதே போல் வந்து இதே செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் வேக்கப் சாங் போடுறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ வந்து திக்விஜய் திக்விஜய் வந்து ஈடன் கிட்ட கேட்குறாரு, நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்கன்னா. அதுக்கு ஈடன் சொல்கிறாங்க, நான் எந்த வேலையும் செய்ய போகிறது இல்லை, ஏன்னா விவியன் வந்து வேலை செய்யாதவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து சமைச்சு வச்சிருக்காருல்ல, அதனால நான் இன்னைக்கு சாப்பிட போறேன், நான் வே வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு கஷிஷ் கிட்டையும் கேட்கும் போது கஷிஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் வேலை செய்ய மாட்டேன், எனக்கு சா ஏனம் கழுவுறது பிடிக்கல, அதனால நான் செய்ய மாட்டேன். அவர் மட்டும் சொன்னார் இல்லை, வந்த புதுசுல வந்து பாத்ரூம் கழுவு கழுவுறது எனக்கு பிடிக்காதுன்னு. அதே போல் நான் சொல்றேன், ஏனம் கழுவுறது வந்து பிடிக்காது, அதனால நான் செய்ய மாட்டேன், இதோடைய என்னுடைய பர்சனலாக நான் சொல்றேன், அதனால நான் செய்ய மாட்டேன்ட்டு கஷிஷும் சொல்றாங்க. ஸ்ருதிகா அப்போ என்ன சொல்றாங்க, இது ரொம்ப தப்புப்பா, எல்லாருமே என்ன வேலை செய்ய மாட்டேன் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றீங்கன்ட்டு ஸ்ருதிகா சொல்றாங்க. திக்விஜய் வந்து ரஜித் கிட்ட கேட்குறாரு, நீங்க ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணிருக்கிறீங்க, அப்போ யாரும் வேலை செய்ய மாட்டீங்க இல்லன்ட்டு எல்லாருமே டார்கெட் பண்ற போலதான் இருந்துச்சு திக்விஜய். திக்விஜய் சரி ஓகேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சும்மு வந்து ரஜித் கிட்ட கூட்டு பேசுறாங்க. என்னன்னா, உங்க நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஃப்ரெண்டுன்னு தெரியும், நீங்க ரெண்டு பேருமே பிரதர் போல இருந்தீங்க, இப்போ நீங்க ரெண்டு பேருமே பேசுறது இல்லை ஏன்னு கேட்கும் போது அதுக்கு ரஜித் உடனே அவர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாரு, யாருக்குமே வந்து ஒரு இதாவே இருக்க மாட்டாரு. ஆனா திக்விஜய் விஷயத்துல அவர் ரொம்ப சாஃப்டா இருக்காரு. அவங்க கேட்டோடனே அதுக்கு ரஜித் சொல்றாரு, இப்ப துக்கம் வந்து தொண்டி அடைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல வந்து ரஜித் வந்து பேசுறாரு. ஆனா அவரால் பேசவே முடியல, லைட்டா அழுற போல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவனை பார்த்து பொறாமப்படுறேன்னு சொல்றான். அது கேட்கும் போது எனக்கு ஒரு மாதிரி எனக்கு அழ வந்துருச்சுன்ட்டு அவரே அழுவாத குறை தான் அந்த அளவுல பேசுறாரு அவரு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சுன்னா இந்த மனுஷன் கூட அழுவாரான்னு அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவினாஷ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிருக்காரு. அப்ப வந்து திக்விஜய் கிட்ட வந்து சொல்றாரு, எனக்கு பன்னீர் சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு பன்னீர் வேணும்னு சொல்லவே திக்விஜய் சொல்றாரு, என்கிட்ட தானே இருக்கு, நான் தரமாட்டேன்ட்டு. ஏன்னா இவங்கள வேலை செய்ய மாட்டேங்கிறாங்கல்ல, அதனால வந்து திக் திக்விஜய் வந்து தரமாட்டேன்னு சொல்றாரு. கிச்சன்ல போய் உடனே வந்து அவினாஷ் என்ன பண்றாருன்னா சிக்கனை எடுத்துடுறாரு. எனக்கு வந்து நீ பன்னீர் கொடுத்தாதான் நான் சிக்கன் கொடுப்பேன்னு சொல்றாரு. உடனே வந்து கரண் என்ன சொல்வாருன்னா, நீ கொடுத்துரு, ஏன்னா சிக்கன் வெளியே இருந்தால் கெட்டுரும், பன்னீர் தானே கொடுத்துருன்னு சொல்லுவார். விவி அதுக்கப்புறம் ஷில்பா என்ன சொல்லுவாங்கன்னா, விவியனை கூட்டு அங்கே தான் பிரச்சனை நடக்குல்ல, நீ போய் எதனா சால்வ் பண்ணுன்னு சொல்லவே விவியனும் வருவார். அப்புறம் வந்து கரண் சொல்வார், இது போல் கொடுத்துருனவே. கரண் சொன்னோடனே திக்விஜய் வந்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கூப்பிடுவாரு. அதாவது ஸ்ருதிகா கிட்ட என்ன சொல்வாருன்னா, எல்லாரையும் ஹவுஸ்மேட் எல்லாரையும் லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்லுன்னு சொல்லும் போது ஸ்ருதிகா என்ன சொல்லுவாங்க, நான் மட்டும் வரணுமா பிக் பாஸ்ன்னு கேட்கும்போது உடனே பிக் பாஸ் என்ன பண்ணுவாரு, யாமினி எல்லா ஹவுஸ்மேடையும் கூடன்னு லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லவே Shrutika sorry Bigg Boss sorry big பாஸ்ன்னு சொல்லுவாங்க. யாமினி கேட்பாங்க, பிக் பாஸ் நான் அழகா இருக்கேனா ஹார்ட்டா இருக்கேனா சொல்லுங்க பிக் பாஸ் சொல்லுங்க பிக் பாஸ்ன்னு கேட்பாங்க. ஆனா பிக் பாஸ் வந்து எதுவுமே சொல்லவே மாட்டாரு. அவங்க வந்து எதுவுமே ஒரு ரியாக்ட் பண்ணாம அமைதியாவே இருப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் அவங்க கேட்பாங்க சொல்லுங்க பிக் பாஸ் சொல்லுங்கன்னு. பிக் பாஸ் வந்து எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஷில்பாவை கேட்பாங்க, பிக் பாஸ் வந்து என்ன கேட்பாருன்னா, உங்களுக்கு வந்து கரண் பிடிக்குமா இல்லை விவியன் பிடிக்குமா இப்பயாச்சும் சொல்லுங்கன்ட்டு பிக் பாஸே வந்து கேட்பாரு. அப்போ வந்து ஷில்பா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கரண் தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாரும் கொஞ்சம் ஷாக்காக தான் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க அரை மனசோட தான் சொன்னாங்க எனக்கு கரண் பிடிக்கும்ட்டு. அது இருக்காங்கல்ல, அவங்கள வந்து பிக் பாஸ் கூட்டி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மூணு பேர் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நாமினேஷன் கிடையாது, பட் இருந்தாலும் நீங்க மூணு பேர்ல ஒரு ஆள் இந்த வாரம் வந்து வெளியே போயிடுவீங்க. நீங்க அப்படி வெளியே போகாம இருக்கணும்னா இங்க இருக்கிற ஹவுஸ்மேட் எல்லாரும் கூடயும் வந்து நீங்க கனெக்டா இருக்கணும், ரிலேஷன்ஷிப்பை வந்து பெண்ட் பண்ணணும்னு சொல்லின்னு இருப்பாரு. அது பண்ணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த க ஸ்ருதிகா கேங் இருக்காங்கல்ல, ஷில்பா, ஸ்ருதிகா, கரண், சும், திக்விஜய் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அப்போ வந்து உட்காந்து பேசுறாங்க. அப்போ கரண் என்ன சொல்வாருன்னா, ஓ கனெக்ஷன் ஆகிறதுக்காக வரீங்களா, கனெக்ட் பண்றதுக்காக வரீங்களான்ட்டு கேட்பாரு. அங்கேருந்து வந்து விவியன் வருவார். அப்போ வந்து கரண் என்ன சொல்வார், பாருங்க எங்க கேங்கில் இவங்க சேர்ந்துக்கணுமான்ட்டு சொல்லி சிரிச்சுன்னு இருப்பாங்க. அப்போ வந்து விவியன் கேட்பாரு, எங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்டு தானேன்ட்டு விவியன் கேட்கும் போது அதுக்கு யாமினி சொல்லுவாங்க, ஜஸ்ட் ஃப்ரெண்டுன்னு தானே சொன்னீங்க, அப்போ உங்கள் கேங்க்கு நான் எப்படி வர முடியும், நீங்கள் தானே சொன்னீங்க ஜஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே விவியன் என்ன பண்ணுவார், இதை சொன்னதை அப்படியே எடுத்துன்னு போய் அவங்க கேங் கிட்ட சொல்லின்னு இருப்பாரு. அதுக்கு ஈஷா என்ன சொல்லுவாங்க, அவங்க சொன்னது கரெக்ட் தானே, அவங்க நம்ம கேங் இல்லையே, அப்பப்போ வந்து பேசிட்டு போவாங்க அவ்வளோதான்ட்டு ஈஷா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பகாஜி வந்து கிளாஸ்க்கு அந்த கிளாஸ் இருக்கும்ல அதை வந்து தொடச்சின்னு இருப்பாரு, நல்லா சுத்தம் பண்ணிருப்பாரு. அப்போ வந்து ரஜித் வந்து பேசின்னு இருப்பாரு பகா கிட்ட. அப்போ வந்து பிக் பாஸ் என்ன சொல்வாரு, எல்லாரும் லிவிங் ஏரியாவுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. நாமினேஷன் பத்தி தான் பேசுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உங்க ரெண்டு ரெண்டு பேரா வந்து நான் பேர் பேர் போல பிரிச்சு விடுவேன், அதில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களை வந்து சேவ் பண்ணிக்கணும். அப்படி யார் சேவ் பண்ணுறீங்களோ அவங்க வந்து இந்த வார நாமினேஷனில் வரமாட்டீங்க, அப்படி சேவ் ஆகாதவங்க நாமினேஷனில் வருவாங்க, உங்களுக்கு வந்து டைம் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் கொடுப்பேன்ட்டு பிக் பாஸ் சொல்கிறாரு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்கள வந்து விஜய்க்கு ஒரு பவர் கொடுப்பாரு பிக் பாஸ். என்ன பவர்னா, நான் சொல்கிற கப்புள் இப்போ நான் சொல்லுவேன் ஒரு ஒரு கப்பலாக, அதில் உங்களுக்கு எந்த கப்புள் ரொம்ப பிடிச்சிருக்கோ இல்லை இவங்களை சேவ் பண்ணணும்னு தோணுதோ அவங்கள நீங்கள் சேவ் பண்ணலான்ட்டு பிக் பாஸ் சொல்வார். அதுக்கு உடனே வந்து ஃபர்ஸ்ட் யார் பேர் சொல்வார் பிக் பாஸ்னா ரஜத் ஷகத்துன்னு சொன்னோடனே திக்விஜய் என்ன சொல்வார், நான் இந்த ஃபர்ஸ்ட் கப்பலை வந்து சேவ் பண்ணுறேன்னு சொல்வார். உடனே வந்து எல்லாருமே கை தட்டுவாங்க. ரஜத் மூஞ்ச பார்க்க முடியாது, அப்படியே சிரிச்சுனே இருப்பார் அவர். அப்போ தான் திக்விஜய் என்ன சொல்வாருன்னா, நான் வந்து டைம் கார்டிங் வந்ததுக்கு மெயின் காரணமே ரஜத் தான், அவர் சப்போர்ட்டால தான் நான் வந்தேன். அதே போல் ஷகத்தி எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேரால தான் நான் டைம் கார்டால ஆனேன்ட்டு சொல்லுவாங்க. உடனே எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் என்ன கேட்பாருன்னா, ஈஷா கிட்ட என்ன கேட்பாருன்னா, ஈஷா உங்ககிட்ட வந்து திக்விஜய் வந்து அவங்கள அவருடைய ஃபேவரட்னு யாரை சொன்னாருன்னு கேட்டதுக்கு ஈஷா சொல்லுவாங்க, ஸ்ருதிகா தான் பிடிக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து மூட்டி விடுவார். அதுக்கப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ருதிகாவையும் சும்மியும் வந்து போக சொல்லுவாங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் போகும்போதே சொல்லுவாங்க, நான் ஒன்றை தான் சே அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகாவும் சும்மும் போவாங்கல்ல, அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, நீ டைமை வேஸ்ட் பண்ணாத, நான் வந்து ஒன்றை தான் சேவ் பண்ண போகிறேன், நான் வந்து போய் அடிக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் சும் சொல்லுவாங்க, நான் ஒன்றை தான் சேவ் பண்ண போகிறேன், நீ தானே அடிக்கடிக்க சொல்வ, கரண் பெ பெஸ்ட்டாக இல்லை நான் பெஸ்ட்டான்னு கேட்கும்போது நான் வந்து காட்டணும்ல யார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு, நான் வந்து ஒன்றை தான் சேவ் பண்ண போகிறேன்னு சொல்லின்னு இருப்பாங்க. உடனே ஸ்ருதிகா என்ன சொல்லுவாங்க, உன் காலில் கூட விழறேன், டைம் இல்லை, நான் போய் ஒன்றை சேவ் பண்ணுறேன்னு உடனே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஃபோட்டோ இருக்கும்ல, அதை வந்து அந்த கோடாலியால் உடச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்ருதிகாவை தான் அவங்க சேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. சும் வந்து ஃபீல் பண்ணினே வருவாங்க. அதுக்கப்புறம் உட்கா இவங்க உள்ளே போயின்னு இருக்கும்போது இங்கே வெளியே யார் யாரெல்லாம் ஷில்பா, அவினாஷ், விவியன், ஈஷா இவங்க என்ன பேசின்னு இருப்பாங்கன்னா, கண்டிப்பாக வந்து சும் வந்து ஸ்ருதிகாவை தான் சேவ் பண்ணுவா, எனக்கு நல்லா தெரியும். அப்போ அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, ஸ்ருதிகா சேவ் ஆனால் நல்லா இருக்கும், ஏன்னா ஸ்ருதிகா எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் அவ வந்து ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, அதனால ஸ்ருதிகா சேவ் ஆனால் இப்போ பெட்டராக இருக்கும்ட்டு அவினாஷ் சொல்கிறாரு. ஷில்பா என்ன சொல்கிறாங்கன்னா, சும் தான் சேவ் ஆகணும், ஆனால் சும் வந்து விட்டு கொடுத்துருவான்ட்டு சொ சொல்கிறாங்க. அது ஈஷாவும் சொல்கிறாங்க, கண்டிப்பாக பாருங்களேன் சும் வந்து விட்டு கொடுத்துருவாங்கன்னு ஈஷாவும் சொல்கிறாங்க. விவியன் என்ன சொல்கிறாரு, விவியனும் அதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து வெளியே வந்துடுவாங்க. அப்போ சும் வந்து அழுதுன்னு இருப்பாங்க, ஸ்ருதிகா கட்டி பிடிச்சின்னு இருப்பாங்க, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாதன்னு சொல்லின்னு இருப்பாங்க. அப்போ தான் வந்து அவினாஷ் என்ன கேட்பாருன்னா, என்ன நடந்துச்சு உள்ளன்னு. அப்போ வந்து ஸ்ருதிகா சொல்லுவாங்க, நான் வந்து சும்மா வந்து சேவ் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவினாஷும் ஈஷாவும் பேசின்னு இருப்பாங்க, கண்டிப்பாக நம்மளை தான் கூப்பிடுவாங்கன்ட்டு சொல்லின்னு இருப்பாங்க. அதுக்கு தான் விவேன் சொல்லுவார், ஆமாம் நீங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்டு இல்லை, கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அதே போல் பிக் பாஸ் என்ன பண்ணுவாருன்னா, ஈஷாவையும் அவினாஷையும் கூப்பிடுவாங்க. அவினாஷையும் ஈஷாவையும் தான் கூப்பிடுவாங்க. அவினாஷ் என்ன சொல்லுவாருன்னா, நம்மள ஃப்ரெண்டுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் ரொம்ப ட்ரூ, அதனால நான் வந்து உன்னை வந்து காப்பாற்றணும்னு தான் நினைப்பேன், நீ வந்து எனக்காகலாம் விட்டு கொடுக்காத. அதுக்கு தான் ஈஷா சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணாத, நான் தான் விட்டு கொடுப்பேன்னு சொல்லும்போது அவினாஷ் சொல்றாரு, நான் தான் விட்டு கொடுப்பேன்ட்டு அவர் வந்து போய் அவருடைய ஃபோட்டோவை வந்து உடச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஈஷா வந்து சேவ் ஆயிடுறாங்க. அவினாஷ் வந்து நாமினேஷன்ல இருக்காரு.
விவியனும் ஷில்பாவும் தான் கூப்பிடுறாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷில்பா உங்களுடைய வந்து ஃபேவரட்டான ஆளை தான் கூப்பிட போகிறேன், உங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப ஃபேவரெட்டு, அதாவது கரணை விட இவங்க ரொம்ப ஃபேவரெட்டுன்னு சொல்லும் போது ஷி ஷில்பா சொல்லுவாங்க பிக் பாஸ் பிக் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிக் பாஸ் வந்து வெறுப்பேத்தின்னு இருக்காங்க. அதாவது கரணை விட ஃபேவரட்னா விவியன். அப்போ விவியனையும் ஷில்பாவையும் தான் கூப்பிட்றாங்க. விவியன் வந்து போகும்போதே நினைக்கிறாரு ஷில்பாவை தான் காப்பாற்றணும்னு. அதே போல் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசின்னு இருக்கும்போது விவியன் போய் அவங்க சொல்கிறது சமாதானம் ஆகாமல் போய் வந்து உடச்சிடுறாரு அவருடைய ஃபோட்டோவை. அப்போ வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க ஷில்பா. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பிக் பாஸ் கிட்ட, என்கிட்ட வந்து உரிமையாக என் மேலே கை போட்டு பேசுகிற ஒரே ஆள் வந்து விவியன் தான், அதே போல் என்கிட்ட மட்டும்தான் ரொம்ப க்ளோஸாக பேசுவான்ட்டு சொல்கிறாங்க ஷில்பா. அதே போல் விவியனும் சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு இவங்க கொஞ்சம் ப பர்சனலாகவே கொஞ்சம் எனக்கு பிடிக்கும்ட்டு விவியனும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கரணும் பகாவும் போகிறாங்க. அவங்க வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, பகா சொல்கிறாரு, நீ பர்சனலாக ரொம்ப பே ரொம்ப பேசுகிற, அது ரொம்ப ஹர்ட் ஆகுதுன்னு சொல்கிறாரு. அது கரணும் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் நான் உண்மையாக தானே சொல்கிறேன்ட்டு சொல்கிறாங்க. அது வந்து எதே பகாவுடைய ஓட்டை பற்றி பேசுகிறாங்க போல். அவர் வந்து கண்மி ஓட்டில் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டார் போல், அதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து பகா சொல்கிறாரு, என்னுடைய ஓட்டிங் கவுண்டிங் மட்டும் நீ சொல்லு, நான் கண்டிப்பாக நானே வெளியே போயிடுறேன்னு சொல்லவே கரண் வந்து அமைதியாக இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் பேசினே இருக்காங்க. கடைசியில் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுது. இவங்க ரெண்டு பேருமே வந்து நாமினேட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாரா கஷிஷ் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்போ கஷி கா சாரா என்ன சொல்கிறாங்க, நான் உனக்கு வந்து ஊட்டியெல்லாம் விட்டுருக்கேன் சாப்பாடு, ப்ளீஸ் என்னை சேவ் பண்ணிடுன்னு கேட்கும்போது கஷிஷ் சொல்கிறாங்க, ஊட்டி விட்டதுக்கெல்லாம் thanks, but என்னை வந்து உங்களை வந்து சேவ் பண்ண முடியல என்னாலன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசின்னு இருக்காங்க. இவங்களுக்கான டைமும் போயிடுது, ரெண்டு பேருமே நாமினேட் ஆயிடுறாங்க. எடினும் எடினும் கரணும் பேசின்னு இருக்காங்க. என்னன்னா, நான் வெளியே இருந்து பார்க்கும்போது உங்களை ரொம்ப பிடிச்சிது எனக்கு, உள்ளே வந்து பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப பர்சனலாக பேசுகிற போல இருக்குது, எல்லாருமே பர்சனலாக அட்டாக் பண்ணுற போல இருக்குது, முக்கியமாக ப பகா விஷயத்தில் நீங்கள் பேசுனது எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்ட்டு எடின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கரண் சொல்கிறாரு, இந்த மூணு வாரமாக அவர் என்னை வச்சு எப்படி செஞ்சார் அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, இப்போ நான் பேசுறது தான் உங்களுக்கு தெரியுதான்ட்டு கரண் சொல்லின்னு இருப்பார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவார், யார் யாரெல்லாம் இந்த வாரம் நாமினேட் ஆகியிருக்காங்கன்னா SHRUTIKA, அவினாஷ், விவியன், கரண், பகா, சாரா, கஷிஷ் இவங்க வந்து இந்த வாரம் வந்து நாமினேட் ஆயிருக்காங்கன்னு ப சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகாவும் கரணும் பேசுவாங்க. என்னன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் வந்து சும்மா வந்து சேவ் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு இது ஒர்த்தா நினைக்கிறேன் நான். அது கரண் சொல்லுவார், ஆமாம் இது ரொம்ப நல்ல விஷயம்தான், அவ வந்து இதுக்கு தகுதியானவதான்ட்டு கரணும் சொல்றாரு. யாமினியும் ரஜித்து பேசின்னு இருக்காங்க. என்னன்னா இப்போ வந்து நான் எப்படி கனெக்ட் ஆகுறது எல்லாரும் கூடன்னு சொல்லின்னு இருக்கும்போது அதுக்கு ரஜித் சொல்றாங்க, நீ வந்து ஸ்ருதிகா கேங்கில் போய் சேர்ந்தனா நீ வந்து கனெக்ட் ஆகலாம். அதாவது அதுக்கு எப்படி கேட்குறாங்க, யாமினி கேட்குறாங்க எப்படின்னு கேட்கும்போது நீ வந்து ஷில்பா கூடலாம் சேர்ந்தனா உன்னை அவ்வளோ ஈஸியாக ப அவங்க கூட கனெக்ட் ஆக முடியாது. அந்த கேங்கில் வந்து இப்போ சும் கூட சேர்ந்தா தான் கனெக்ட் ஆக முடியும். அதுக்கு தான் சொல்கிறா ரஜத் சொல்கிறாரு, இப்போ வந்து சும்முவை வந்து ஸ்ருதிகாவுக்கும் சும்மா தான் பிடிக்கும், கரணுக்கும் சும்மா தான் பிடிக்கும், ஷில்பாவுக்கும் சும்மா தான் பிடிக்கும். அதனால எல்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்கும் சும்மா தான் பிடிக்கும். நீ சும் கூட சேர்ந்தா தான் உன்னை வந்து அவங்க சேர்த்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவினாஷ், ஈஷா, எடின்னு இவங்கெல்லாம் பேசின்னு இருப்பாங்க. அப்போ எடின்னு சொல்லுவாங்க, ஈஷா அவினாஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் ரூடாக பேசுகிறான், ரொம்ப கோபமாக பேசுவான். ஆனால் ஈஷா கிட்ட மட்டும் கொஞ்சம் சாஃப்டாக பேசுவான்னு சொல்லும்போது அவினாஷ் வந்து சிரிப்பார். அப்போ வந்து ஈஷா எடின்னு சொல்லுவாங்க, பாரா பிளெஷிங் பிளெஷிங் பண்ணுறாரு பாருங்கன்னு சொல்லும்போது அவர் வந்து அடக்கி வச்சுன்னு சிரிக்காமல் இருக்காருன்ட்டு அவினாஷை சொல்லின்னு இருக்காங்க. அந்த டைமில் வந்து ரஜத் என்ன பண்ணுவாருன்னா அவினாஷுக்கும் ஈஷாக்கும் ஒரு கவிதை சொல்வார். அது கேட்டோடனே அவினாஷ் என்ன சொல்வாருன்னா, நீங்கள் எத்தனை வாட்டி கவ கவிதை சொல்லிக்கிறீங்க, ஆனால் இதுதான் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்வார். திக்விஜய், சும், கரண் இவங்க வந்து பெட்டில் படுத்துன்னு இருப்பாங்க. அப்போ வந்து திக்விஜய் கேட்பாரு, உங்களுக்கு எப்போ மேரேஜ்னு கேட்கும்போது அதுக்கு சும் சொல்கிறாங்க, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ஆகிடும்னு சொல்கிறாங்க. ஆளெல்லாம் தெரியும், எல்லாமே சொல்லி வச்சுக்கினீங்களான்னு கேட்கும்போது இல்லை ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, அவங்கள யாருன்னா செலக்ட் பண்ணணும்னு சொல்லும்போது அப்போ திக்விஜய் சொல்வார், நானும் அந்த லிஸ்ட்டில் வரலாமான்னு கேட்டதுக்கு நோ நோ நீ வந்து டேரெக்டாக ரிஜெக்ட்னு சொல்கிறாங்க. எதனால் போது நீ வந்து ஏஜில் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்க, தம்பி போல இருக்க, அதனால உன்னை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாரை காட்டுறாங்கன்னா ஈஷா அவினாஷை காட்டுறாங்க. அவினா ஈஷா வந்து தூங்கின்னு இருப்பாங்க போல் அவினாஷ் கையில். அப்போ வந்து அவினாஷ் வந்து சீராக அந்த கையை எடுக்கும்போது உடனே ஈஷா சொல்லுவாங்க, நீ ஏன் போகிற, இங்கே படு, நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு தெரியும் நம்மளோட ரிலேஷன்ஷிப் மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி சொல்லணும்னு அவசியம் கிடையாது, மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இங்கே படுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவினாஷ் சொல்வார், உனக்கு ஓகேவான்னு கேட்கும் போது எனக்கு ஓகே தான்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் அதே பெட்டில் குட் நைட் சொல்லிட்டு படுத்துப்பாங்க. நேற்று எபிசோடு இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.